அனந்த நிலை கொண்ட ஆதி இறை சுபவேளை அதிகாலை நல் பிரம்ம முகூர்த்த நாளிகை வேலைதனில் ஏற்றமுடைய இவ்வேளை ஆசிதனை இறை மகா பிரபஞ்ச சபை ஆசானுக்கு அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம். நித்திய ஆசிதனை, நிகரில்லா ஆசிதனை, நிறை கொண்ட ஆசிதனை, நிலை பெற்ற புகழ்தனை தன்னகம் வைத்து அப்புகழ் நிலைக்குள்ளிருக்கும் ஏற்றமுடைய நற்சரண் நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றும் அவ்வாசானுக்கு நித்திய நல் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளை அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம். உயர் தடமது உன்னத தலமது, அத்தலமதிலிருந்து ஏற்றமுடன் வெளிவரும் ஒவ்வொரு உபதேச நிலைகளை உள்ளொளியாய் பரவி நிற்கும் அற்புத நிலையோடு ஏற்று நிற்கும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்க ஆசிதனை வழங்கி மகிழ்கின்றோம். உரைபொருள் நிலை அது இறையருள் நிலையாய் உள்ளிருந்து உறைந்து நிற்க உறைந்த நற்பணி நிலைதனை உறைந்த நற்பணி நிலைதனை அப்பணி நிலை கொண்ட திரு கைலாய ஏற்றங்கொண்ட சுவடாய் உலகோர்க்கு அப்பணிதனை ஆற்ற நல்ல உபதேச நிலை வழங்கும் சபைதனில் ஒவ்வொரு நொடிப்பொழுது பணியும் ஒப்பற்ற பணியே என்றுரைக்கின்றோம் அவ்வை. அருள்மதி நாள் பெருவிழா ஆசிதனை அவ்வை உள்ளிருந்து ஏற்றமுடன் வழங்கி நற்பயண நிலை கொண்ட சச்சங்க பெருவிழா அவ்விழா நிலை கொண்ட அவ்விழா நிலை கொண்ட ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ஏற்றமுடன் அவ்வை ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். உயர் சபையின் உயர் சபையின் உன்னத நிலை சபையின் பயணமது வெற்றி பயணமாய் நடந்தேறும் அற்புத ஆசிகளை வழங்கி மகிழ்ந்து அவ்வை அமர்கின்றோம் அருள் நிகழ்வாய்.